வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஒரு முக்கியமான கோரிக்கை, டெல்டாவையும் கன்னியாகுமரியும் இணைக்கக்கூடிய கோரிக்கை. மயிலாடுதுறையில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தினசரி ரயில் வேண்டும், எக்ஸ்பிரஸ் ரயிலாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற கோரிக்கை தான். இப்போ மயிலாடுதுறையிலிருந்து கன்னியாகுமரிக்கு தான் 2 ரயில்கள் இருக்குது. அது இல்லாமல் அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அந்த ரயிலானது தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல் வழியாக இயங்கக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. ஆனால் இந்த பகுதி மக்கள் கேட்கக்கூடிய கோரிக்கை அப்படின்னா, மயிலாடுதுறையிலிருந்து புறப்பட்டு திருவாரூர், முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், அறந்தாங்கி, காரைக்குடி வழியாக இந்த ரயிலானது மானாமதுரை போய் அங்கிருந்து விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில் வழியாக கன்னியாகுமரிக்கு இயங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நிச்சயமான நியாயமான கோரிக்கைங்க. இப்போ பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம், திருவாரூர் இந்த பகுதிகளிலிருந்து கன்னியாகுமரிக்கு டைரெக்டாக ட்ரெயினே கிடையாது. வாரம் 2 முறை இயங்கக்கூடிய வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸில் போய் அங்கிருந்து விருதுநகரில் இறங்கி தான் வேறு ஒரு ட்ரெயினை பிடிச்சி போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. குடும்பத்தோட சுற்றுலா போகிறவங்களுக்கு அது ரொம்பவும் சிரமமான விஷயம். லக்கேஜும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆக ரயில்வே நிர்வாகத்திற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, வருமானம் தரக்கூடிய வாய்ப்புகள். நிச்சயமாக மயிலாடுதுறை கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸை இயக்குனாங்க அப்படின்னா நல்ல வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இந்த மயிலாடுதுறை, திருவாரூர் இந்த பகுதிகளிலிருந்து நிறையா பேர் கன்னியாகுமரிக்கு போகிறாங்க. ஆனால் ட்ரெயினில் போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, எல்லாமே பேருந்துகளை தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. கிழக்கு கடற்கரை சாலை வழியாக அந்த பேருந்து பயணமும் இருக்கிறது. ஆனால் ட்ரெயினில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த கோரிக்கையை அவங்க வைக்கிறாங்க. இன்னொரு ட்ரெயினுமே இருக்குது. அது தாம்பரம் செங்கோட்டை வாரம் 3 முறை இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலில் போய் திருநெல்வேலி போய் மாற வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் டைரெக்டாக தினசரி ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் இந்த ரோட்டில் கிடையாது. குறிப்பாக பட்டுக்கோட்டை ரோட்டில் கிடையாது. ஆக ரயில்வே நிர்வாகம் மனசு வச்சு கூடிய விரைவில் கன்னியாகுமரி மயிலாடுதுறை இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலை அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா ரயில்வேவுக்கும் வருமானம் கிடைக்கும், டெல்டா பகுதி மக்களுக்கும் நல்ல வாழ்வாதாரம் கிடைக்கும், அவர்களுடைய பொருளாதாரமும் உயரும், அவர்கள் சுற்றுலா செல்வதற்கும் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும், அதிகப்படியான மக்கள் பயணிக்கவும் முடியும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.